ஐயப்ப சுவாமி குறித்து அவதூறாக பாடல் பாடிய கானா பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாரதிய ஜனதா கட்சியினர் mayiladuthurai காவல் நிலையத்தில் புகார். கானா பாடல் பாடகி இசைவாணி என்பவர் இந்து மத கடவுள் ஐயப்பன் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் பாடிய பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுகிறது. இரு மத மோதலை உருவாக்கும் வகையில் பாடல் இயற்றிய பாடகி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி பாஜகவினர் இன்று mayiladuthurai காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மாவட்ட துணைத் தலைவர் மோடிக்கண்ணன், கோவி சேதுராமன், நாஞ்சில் பாலு, பெருஞ்சேரி சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதில் பங்கேற்றனர்.
என்ன இதுண்ணே?
இந்த ஐயப்ப பாட்டு கானா பாட்டு தப்பா பண்ணாங்க. தேவையான மேல கம்ப்ளைண்ட்.
உள்ள
படிச்ச பேட்டி விட்டுறாங்க எங்க? கமல.
அவ்வளோதான்.